உலக நன்மைக்காக ஆண்டுதோறும் ஜனவரி மாத முதல் ஞாயிற்றுக்கிழமையில் தமிழகம் மற்றும் புதுச்சேரியை சேர்ந்த பஜனை குழுக்கள் மற்றும் பக்தர்கள் சிங்கிரிக்குடி நரசிம்மர் கோவிலுக்கு பாத யாத்திரை செல்கின்றனர். அதன்படி இருபத்தி எட்டாம் ஆண்டு பாத யாத்திரை இன்று நடைபெற்றது. இன்று அதிகாலை காந்தி வீதியில் உள்ள வரதராஜ பெருமாள் கோவிலில் இருந்து நாம சங்கீர்த்தனத்துடன் பாத யாத்திரை துவங்கியது. யாத்திரை புதுச்சேரி கடலூர் சாலை வழியாக சிங்கிரிக்குடி லட்சுமி நரசிம்மர் கோவிலை அடையும். இந்த பாத யாத்திரையில் நூற்றுக்கும் மேற்பட்ட திருமாலடியார்கள் மேலும் ஆன்மீக பக்தர்கள் கலந்து கொண்டு சிங்கபிரான் திருவருள் பாடியும் நாமங்களை கூறியபடி பாத யாத்திரை மேற்கொண்டார்கள். சிவகங்கை மாவட்டம் சிவகங்கை அருகே உள்ள சாமியார்பட்டி கிராமத்தில் அமைந்துள்ள பிரசித்தி பெற்ற அருள்மிகு ஸ்ரீ வாராகியம்மன் திருக்கோவிலில் மார்கழி மாத வளர்பிறை பஞ்சமி திருநாளை முன்னிட்டு அம்மனுக்கு சிறப்பு அலங்கார ஆராதனைகள் நடைபெற்றன. இக்கோவிலில் ஸ்ரீ வாராகியம்மன் பிரம்மாண்டமான அமர்ந்த நிலையில் அருள் பாலிக்கின்றார். பஞ்சமி திருநாளில் ஏராளமான பக்தர்கள் அம்மனை வழிபாடு செய்தனர். முன்னதாக பிரம்மாண்ட அமர்ந்த நிலையில் அருள் பாலிக்கும் வாராகி அம்மனுக்கு புதுப்பட்டு சேலை அணிவித்து வண்ண மலர் மாலைகள் சாற்றி அம்மனை சிறப்பாக அலங்கரித்தனர். இதனையடுத்து ஸ்ரீ வாராகி அம்மனுக்கு அன்னம், பழங்கள், இனிப்பு வகைகள், கிழங்கு வகைகள் வைத்து நெய்வேத்தியம் செய்யப்பட்டது. பின்னர் தீப தூப ஆராதனை காண்பித்து கோடி தீபம், நான்கு முக தீபம் மற்றும் பஞ்சமுக கற்பூர ஆராதனை காண்பிக்கப்பட்டன. இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு ஸ்ரீ வாராகி அம்மனுக்கு தேங்காய் விளக்கேற்றி வழிபட்டனர்.
சொக்கநாதபுரம் அருள்மிகு ஸ்ரீ உக்ர பிரத்யங்கிரா தேவி திருக்கோவிலில் அனைத்து பள்ளி மாணவ மாணவிகள் தேர்ச்சி பெற வேண்டி மகா சுதர்சன ஹோமம் மற்றும் ஹயக்ரீவர் சிறப்பு அபிஷேக ஆராதனை நடைபெற்றது. சிவகங்கை மாவட்டம் மதகுப்பட்டி அருகே உள்ள சொக்கநாதபுரம் கிராமத்தில் அமைந்துள்ள மிக பிரசித்தி பெற்ற அருள்மிகு ஸ்ரீ உக்ர பிரத்யங்கிரா தேவி திருக்கோவிலில் அனைத்து பள்ளி மாணவ மாணவிகள் கல்வியில் வளம் பெற வேண்டியும் தேர்ச்சி பெற வேண்டி மகா ஹயக்ரீவர் ஹோமம், சுதர்சன ஹோமம் நடைபெற்றது. முன்னதாக சுவாமி சன்னதி முன்பு நதிநீர் நிரப்பப்பட்ட கலசங்களை வைத்து கணபதி பூஜையுடன் யாக பூஜைகள் தொடங்கியது. தொடர்ந்து ஹயக்ரீவர் மூல மந்திரங்கள் கூறி பல்வேறு ஹோமங்கள் நடைபெற்றன.
பின்னர் பூர்ணாகதி அளித்து தீபாராதனை காண்பிக்கப்பட்டன. இதனையடுத்து மூலவர் ஸ்ரீ லட்சுமி ஹயகிரிவர் சுவாமிக்கு பால் மற்றும் கலசத்தில் உள்ள புனித நீரால் அபிஷேகம் செய்து சிறப்பு அலங்காரம் செய்யப்பட்டன. நிறைவாக உதிரி புஷ்பங்களால் அர்ச்சனைகள் செய்து மகா தீபாராதனை காண்பிக்கப்பட்டன. இதில் ஏராளமான பக்தர்கள், பள்ளி மாணவ மாணவியர்கள் கலந்து கொண்டு வழிபாடு செய்தனர். மாணவ மாணவியர்களுக்கு ஹயகிரிவர் படம், எழுதுகோல், நோட்டு புத்தகம் லட்சுமி ஹயகிரிவர் சுவாமிக்கு பூஜை செய்து வழங்கப்பட்டது. விழாவை தமிழ்நாடு பிராமணர் சங்க சிவகங்கை மாவட்ட நிர்வாகிகள் செய்திருந்தனர். உத்தராயண புண்ணியகால பிரம்மோற்சவ விழா அண்ணாமலையார் திருக்கோவிலில் தங்க கொடிமரத்தில் கொடியேற்றத்துடன் துவங்கியது. திருவண்ணாமலை அண்ணாமலையார் திருக்கோவிலில் ஆண்டுதோறும் பல முக்கிய திருவிழாக்கள் நடைபெறுவது வழக்கம். இந்த முக்கிய திருவிழாக்களில் ஒன்று உத்தராயண புண்ணிய கால பிரம்மோற்சவ கொடியேற்ற விழா. தமிழ் மாதங்களில் ஆடி மாதம் முதல் மார்கழி மாதம் வரை சூரியன் தெற்கு நோக்கி நகரும் காலம் என்றும், தை மாதம் முதல் ஆனி மாதம் வரை சூரியன் வடக்கு நோக்கி நகரும் காலம் என்றும், தெற்கு நோக்கி நகரும் ஆறு மாத காலத்தினை தட்சிணாயன புண்ணிய காலம் என்றும், வடக்கு நோக்கி நகரும் ஆறு மாத காலத்தினை உத்தராயண புண்ணிய காலம் என்றும் அழைப்பார்கள். அது மட்டுமன்றி திருவண்ணாமலை அண்ணாமலையார் திருக்கோவிலில் தட்சிணாயன புண்ணிய காலம், உத்தராயண புண்ணிய காலம், திருக்கார்த்திகை தீபம் ஆகிய மூன்று திருவிழாக்களுக்கு அண்ணாமலையார் சன்னதியில் உள்ள தங்க கொடிமரத்திலும், ஆடிப்பூரத்தில் உண்ணாமுலை அம்மன் சன்னதியில் உள்ள தங்க கொடிமரத்திலும் கொடியேற்று விழா நடைபெறுவது வழக்கம். அதன்படி திருவண்ணாமலை அண்ணாமலையார் திருக்கோவிலில் நேற்று அதிகாலை நடை திறக்கப்பட்டு அண்ணாமலையார் உண்ணாமுலை அம்மனுக்கு சிறப்பு அபிஷேக ஆராதனைகள் செய்யப்பட்டு அதன் பின்னர் அண்ணாமலையார் சன்னதி அருகே உள்ள தங்க கொடிமரம் அருகே விநாயகர், அண்ணாமலையார் மற்றும் உண்ணாமுலை அம்மன் எழுந்துள்ள சிவாச்சாரியார்கள் வேத மந்திரங்கள் முழங்க அண்ணாமலையார் சன்னதியில் உள்ள அறுபத்தி மூன்று அடி உயர தங்க கொடிமரத்தில் உத்தராயண புண்ணியகால பிரம்மோற்சவ கொடியேற்ற விழா நடைபெற்றது. இந்த பிரம்மோற்சவ கொடியேற்ற விழாவிற்கு வருகை தந்த பக்தர்கள் திரளாக கூடியிருந்து அண்ணாமலையாருக்கு அரோகரா என முழக்கமிட்டு சுவாமி தரிசனம் செய்தனர். நேற்று கொடியேற்றத்துடன் துவங்கி பத்து நாட்கள் நடைபெறும் இந்த உத்தராயண புண்ணியகால பிரம்மோற்சவ விழாவில் தினமும் காலை மாலை என இரு வேளைகளிலும் விநாயகர் மற்றும் சந்திரசேகரர் மாட வீதிகளில் வலம் வந்து பக்தர்களுக்கு அருள் பாலிப்பார். இதனையடுத்து பத்தாம் நாளான தை மாதம் முதல் ஜனவரி பதினான்காம் தேதி தாமரை குளத்தில் தீர்த்தவாரியோடு இவ்விழா நிறைவு பெறும் என்பது குறிப்பிடத்தக்கது.
நாமக்கல் மாவட்டம் மோகனூரில் உள்ள அருள்மிகு பகவதியம்மன் ஆலய மார்கழி திருவிழாவை முன்னிட்டு இன்று முதல் நாள் நிகழ்வாக காவிரி ஆற்றிலிருந்து பக்தர்கள் பால்குடம், தீர்த்தக்குடம் பல்வேறு வீதிகள் வழியாக எடுத்து வந்து திருக்கோவில் வந்து அடைந்தனர். அப்பொழுது மூலவர் பகவதி அம்மனுக்கு பால்குடம், தீர்த்தக்குடம் என வாசனை திரவியங்கள் கொண்டு சிறப்பு அபிஷேகம், பின் அலங்காரம் செய்யப்பட்டு பின் இங்குள்ள கற்பக விநாயகர், மூலவர் பகவதியம்மன், உற்சவ பகவதியம்மனுக்கு சிறப்பு மகாதீபம் காண்பிக்கப்பட்டது. இதில் ஏராளமானோர் கலந்து கொண்டார்கள். வருகை புரிந்த அனைவருக்கும் அன்னதான பிரசாதம் வழங்கப்பட்டது.
நாமக்கல் சிவ ஆலயத்தில் ஸ்ரீ சரபேஸ்வரருக்கு மார்கழி மாத ஞாயிற்றுக்கிழமை ராகுகால சிறப்பு பூஜை. நாமக்கல் மாவட்டம் மோகனூர் காவிரிக்கரை மீதுள்ள அருள்மிகு அசல தீபேஸ்வரர் சிவாலயத்தில் மார்கழி மாத ஞாயிற்றுக்கிழமையை முன்னிட்டு இங்கு தனி சன்னதியில் உள்ள ஸ்ரீ சரபேஸ்வரருக்கு மாலை நான்கு முப்பது மணியிலிருந்து ஆறு மணி வரை உள்ள ராகுகால நேரத்தில் ஸ்ரீ சரபேஸ்வரருக்கு பஞ்சாமிர்தம், தேன், பால், தயிர், இளநீர், திருமஞ்சனம், மஞ்சள், சந்தனம், விபூதி என பல்வகையான வாசனை திரவியங்களை கொண்டு சிறப்பு அபிஷேகமும் பின்னர் சிறப்பு அலங்காரம் செய்யப்பட்டு மகாதீபம் காண்பிக்கப்பட்டது. சிவபெருமானின் அறுபத்தி நான்கு மூர்த்தங்களில் ஸ்ரீ சரபர் முப்பதாவது மூர்த்தமாகும். பாதி சாரீரம் விலங்கினாலும் பயங்கர சக்தி படைத்த யாழியாகவும், பாதி சாரீரம் பறவையினால் மிக சக்தி வாய்ந்த சரபட்சியாகவும் பயங்கர உருவத்துடன் ஸ்ரீ சரபேஸ்வரரின் தோற்றம் இருக்கும். இந்த சரபேஸ்வரரை ராகுகால நேரத்தில் ஞாயிற்றுக்கிழமை வணங்குவதால் எதிரிகள் குலநாசம், புக்தி முத்தி ஏற்படுதல், பில்லி சூன்யம் ஒழிப்பு, மரணபயம் நீங்குதல், மனவியாதிகள் நீங்குதல், குடும்பத்தில் மகிழ்ச்சி உண்டாகுதல், ராஜ உபச்சாரம் உள்ளிட்டவைகள் கிட்டுவது என ஐதீகம். எனவே பக்தர்கள் இந்த சரபேஸ்வரரை பதினோரு முறை சுற்றி வணங்கி சென்றனர். வருகை புரிந்த பக்தர்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது.
சிதம்பரம் நடராஜர் கோவிலில் மார்கழி மாத ஆருத்ரா தரிசன விழா இன்று கொடியேற்றத்துடன் துவங்கியது. இதையொட்டி கோவிலில் பல்வேறு பூஜைகள் நடைபெற்றது. பின்னர் கொடிமரத்திற்கும் சிறப்பு பூஜைகள் செய்யப்பட்டன. இதையடுத்து உற்சவ ஆச்சாரியார் சிவராஜ தீட்சிதர் கோவிலின் கொடிமரத்தில் மேளதாளங்கள் முழங்க கொடியேற்றி வைத்து தீப ஆராதனை காண்பித்தார். இதில் பல ஆயிரக்கணக்கான பக்தர்கள் பங்கேற்று சுவாமி தரிசனம் செய்தனர். கோவிலில் கொடியேற்றத்தை தொடர்ந்து இன்று முதல் தினமும் பஞ்சமூர்த்திகள் வீதியுலா நிகழ்ச்சி நடைபெறுகின்றது. காலை மாலை இரு வேளைகளிலும் பஞ்சமூர்த்திகள் நான்கு மாட வீதிகளிலும் வலம் வருவர். விழாவின் முக்கிய நிகழ்ச்சியாக வருகின்ற பனிரெண்டாம் தேதி தேரோட்டம் நடைபெறுகின்றது. அன்று காலை நடராஜர், சிவகாம சுந்தரி, விநாயகர், முருகர், சண்டிகேஸ்வரர் ஆகிய ஐந்து சாமிகளும் அலங்கரிக்கப்பட்ட தனித்தனி தேர்களில் வைக்கப்பட்டு நான்கு மாட வீதிகளையும் வலம் வரும்.
அப்பொழுது பக்தர்கள் சிவகோஷம் முழங்கிட வடம் பிடித்து தேரை இழுப்பார்கள். அன்றிரவு தேர் நிலைக்கு வந்தவுடன் நடராஜர் சிவகாம சுந்தரி சமேதமாக ஆயிரங்கால் மண்டபத்திற்கு கொண்டு செல்லப்பட்டு அங்கு வைக்கப்பட்டு பல்வேறு பூஜைகள் நடைபெறும். மறுநாள் பதிமூன்றாம் தேதி போகி பண்டிகை தினத்தன்று ஆருத்ரா தரிசன விழா நடைபெற உள்ளது. அன்று அதிகாலை முதல் நடராஜர் சிவகாம சுந்தரிக்கு மகா அபிஷேகம், திருவாபரண அலங்காரம், சித் சபையில் ரகசிய பூஜை உள்ளிட்ட பூஜைகள் நடத்தப்படும். பின்னர் விழாவின் முக்கிய நிகழ்வாக ஆருத்ரா தரிசன விழா நடைபெறும். அன்று மதியம் இரண்டு மணியளவில் நடராஜர் சிவகாம சுந்தரி சமேதமாக நடனமாடியபடியே ஆயிரங்கால் மண்டபத்திலிருந்து வெளியே வந்து பக்தர்களுக்கு அருள் பாலிப்பார்கள். இந்த விழாவிற்கான ஏற்பாடுகளை நடராஜர் கோவில் பொது தீட்சிதர்கள் செய்து வருகின்றனர்.
மதுரை அருள்மிகு மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருக்கோவிலில் மார்கழி திருவிழாவையொட்டி சுவாமிக்கு தைலக்காப்பு உற்சவ விழா விமர்சையாக நடைபெற்றது. இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். மதுரை மீனாட்சி அம்மன் கோவிலில் தமிழ் மாதங்கள் அனைத்திலும் திருவிழா நடைபெறுவது வழக்கம். அந்த வகையில் மார்கழி திருவிழாவையொட்டி பத்து நாட்கள் எண்ணெய் காப்பு உற்சவம் நடைபெறுகிறது. நான்காம் தேதி முதல் வரும் பதிமூன்றாம் தேதி வரை நடைபெறும் இந்த உற்சவ நாட்களில் தினமும் மாலை வேளையில் கோவில் எதிரே அமைந்துள்ள புது மண்டபத்தில் எழுந்தருளும் அருள்மிகு மீனாட்சி அம்மனுக்கு தைலக்காப்பு மற்றும் தீபாராதனை நடைபெற்று வருகிறது. இதில் மதுரையின் பல்வேறு பகுதிகளிலிருந்தும் பக்தர்கள் ஏராளமானோர் பங்கேற்று சுவாமி தரிசனம் செய்தனர். எண்ணெய் காப்பு உற்சவத்தில் தீபாராதனை முடிந்து சுவாமி புது மண்டபத்திலிருந்து புறப்பாடாகி நான்கு சித்திரை வீதிகள் சுற்றி திருக்கோவிலை வந்தடையும் நிலையில் சாலைகளின் இருபுறமும் பக்தர்கள் ஏராளமானோர் காத்திருந்து சுவாமி தரிசனம் செய்தனர். விழாவில் வரும் பனிரெண்டாம் தேதி கனகத்தண்டிலில் அம்மன் எழுந்தருளி நான்கு சித்திரை வீதிகளில் வலம் வரும் நிகழ்வும், வரும் பதிமூன்றாம் தேதி பொன்னூஞ்சல் மண்டபத்திலிருந்து சுவாமி ரிஷப வாகனத்திலும் மீனாட்சி அம்மன் மரசிம்ம வாகனத்திலும் எழுந்தருளி ஆடி வீதிகளில் வலம் வரும் நிகழ்வு நடைபெறுகிறது. மேலும் கோவிலில் துவங்கி நடைபெற்று வரும் எண்ணெய் காப்பு மற்றும் திருவருட்பா உற்சவ நாட்களில் உபய தங்கரத உலா, உபய திருக்கல்யாணம் மற்றும் வைர கிரீடம் சாத்துதல் ஆகிய உப சேவைகள் பதிவு செய்து நடந்திட இயலாது என கோவில் நிர்வாகம் தெரிவித்துள்ளது.
ஸ்ரீ சிவகாமி அம்பாள் சமேத பதஞ்சலி வியாக்கிரபாதீஸ்வரர் திருக்கோவிலில் ஆருத்ரா தரிசன திருவிழாவில் நடராஜ பெருமானுக்கு ஆயிரத்தெட்டு சங்காபிஷேகம் மற்றும் சிறப்பு பூஜைகள் நடைபெற்றது. தூத்துக்குடி மாவட்டம் செய்துங்கநல்லூரில் பழமை வாய்ந்த சிவஸ்தலங்களில் ஒன்றான ஸ்ரீ சிவகாமி அம்பாள் சமேத பதஞ்சலி வியாக்கிரபாதீஸ்வரர் திருக்கோவிலில் ஆருத்ரா தரிசன திருவிழா கடந்த நான்காம் தேதி கொடியேற்றத்துடன் தொடங்கியது. பதினோரு தினங்கள் நடைபெறும் இத்திருவிழாவில் நாள்தோறும் திருக்கோவிலில் அமைக்கப்பட்டுள்ள யாகசாலையில் கலசங்கள் பிரதிஷ்டை செய்து ஹோமங்கள் பூஜைகள் நடைபெறுகிறது. விழாவில் முக்கிய நிகழ்வாக நடராஜ பெருமானுக்கு ஆயிரத்தெட்டு சங்காபிஷேகம் நடைபெற்றது. இதற்காக இன்று அதிகாலை திருக்கோவில் நடை திறக்கப்பட்டு கோவில் வளாகத்தில் அலங்கரித்து வைக்கப்பட்டிருந்த ஆயிரத்தெட்டு வலம்புரி சங்குகளுக்கு சிறப்பு பூஜைகளும் அதனைத் தொடர்ந்து யாகசாலை பூஜையும் நடைபெற்றது. திருக்கைலாய பரம்பரை வேளாளக்குறிச்சி ஆதீனம் பதினெட்டாவது குருமகா சன்னிதானம் ஸ்ரீல ஸ்ரீ சத்தியஞான மகாதேவ தேசிக பரமாச்சாரிய சுவாமிகள் எழுந்தருள இவருக்கு பூரண கும்ப மரியாதை செய்யப்பட்டது. பின்னர் கோவிலில் அபிஷேக மண்டபத்தில் விநாயகர், சுப்பிரமணியர், சுவாமி நடராஜர், சிவகாமி அம்பாள், காரைக்கால் அம்மையார், மாணிக்க வாசகர் மற்றும் சண்டிகேஸ்வரருக்கு சிறப்பு அபிஷேகமும் அதனைத் தொடர்ந்து பூஜிக்கப்பட்ட ஆயிரத்தெட்டு சங்குகள் கொண்டு சங்காபிஷேகம், நிறைவாக மகா அபிஷேகம் நடைபெற்றது. பின்னர் சிறப்பு அலங்காரத்தில் அருள் பாலித்து சிவகாமி அம்பாள் உடனுரை நடராஜருக்கு நடன மகா தீபாராதனை நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர்.
நீங்கள் இணைந்திருப்பது Britain Tamil Bhakti.